வினா இலக்கம் 7. அதி உயர் கல்வித் தகமை. நீங்கள் பெற்றுள்ள அதி உயர் கல்வி தகமைக்கு அமைவாக இங்கு குறியீட்டு இலக்கங்களை வட்டமிடல் வேண்டும். எப்போதும் நீங்கள் பெற்றுள்ள உயர் கல்வி தகமைக்கு அமைய ஒரு குறியீட்டு இலக்கத்தை மாத்திரமே வட்டமிடல் வேண்டும். இங்கு 7 வகையான அதி உயர் கல்வி தகமைகள் தரப்பட்டுள்ளன. அதற்கமைய கல்வி பொது தராதர சாதாரண தரத்திலும் குறைவான கல்வித்தரத்தினை நீங்கள் பெற்றிருப்பின் குறியீட்டு இலக்கம் 1இனை வட்டமிடல் வேண்டும். நீங்கள் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் சித்தி பெற்றிருப்பின் குறியீட்டு இலக்கம் 2இனை வட்டமிடல் வேண்டும். அதே போன்று கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு சமமான வேறு பரீட்சைகளில் நீங்கள் சித்தியடைந்திருப்பின், உதாரணமாக தேசிய பொது கல்வி சான்றிதழ், SSC பரீட்சை போன்றவற்றில் சித்தி அடைந்திருந்தால் நீங்கள் காப்போத்தா சாதாரண சித்தி என்பதற்காக குறியீட்டு இலக்கம் 2இனை வட்டமிடல் வேண்டும். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்திருப்பின் குறியீட்டு இலக்கம் 3இனை வட்டமிடல் வேண்டும். அவ்வாறே கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு சமமான உயர் பொது கல்வி சான்றிதழ், HSC பரீட்சை போன்றவற்றில் சித்தி பெற்றிருப்பின் கல்வி பொது தராதர உயர்தர சித்தி என்பதற்காக குறியீட்டு இலக்கம் 3இனை வட்டமிடல் வேண்டும். நீங்கள் பட்டம் ஒன்றை பெற்றிருப்பின் குறியீட்டு இலக்கம் 4ற்கும், பட்டப்பின் படிப்பு டிப்ளோமா கற்கை நெறியொன்றை பூர்த்தி செய்திருப்பின் குறியீட்டு இலக்கம் 5ற்கும், பட்ட பின்படிப்பு பட்டம் ஒன்றை பெற்றிருப்பின் குறியீட்டு இலக்கம் 6ற்கும், கலாநிதி பட்டம் ஒன்றை பெற்றிருப்பின் குறியீட்டு இலக்கம் 7ற்கும் வட்டமிடல் வேண்டும். இதன் போது பட்ட பின்படிப்பு டிப்ளோமா அல்லாத வேறு தொழில்சார் டிப்ளோமா பாடநெறிகளை பயின்றிருப்பின் அதன் போது உரிய உயர் கல்வி தகமைக்கு அமைய உங்களினுடைய குறியீட்டினை தெரிவு செய்து வட்டமிடல் வேண்டும். உதாரணமாக கல்வி பொது தராதர உயர்தர சித்தி பெற்ற ஒருவர் தேசிய கல்வியற் கல்லூரியில் கல்வியில் டிப்ளோமா பட்டத்தை பெற்றிருப்பின் அதற்கு அமைவாக உயர் கல்வி தகமை என்பதற்காக காப்போத்தா உயர்தர சித்தி என்பதற்கு குறியீட்டு இலக்கம் 3இனை வட்டமிட வேண்டும். வினா இலக்கம் 7-2. நீங்கள் பட்டம் ஒன்றை பெற்றிருப்பின் நீங்கள் பெற்றிருக்கின்ற பட்டம் உரித்தாகும் பிரிவுக்கு அமைவாக குறியீட்டு இலக்கங்களை வட்டமிடல் வேண்டும். இங்கு 1 தொடக்கம் 11 வகையான பிரிவுகள் தரப்பட்டிருக்கின்றன. அதற்கு அமைவாக நீங்கள் கலைத்துறையில் பட்டத்தை பெற்றிருப்பின் குறியீட்டு இலக்கம் 1இனை வட்டமிடல் வேண்டும்.
அவ்வாறே நீங்கள் விஞ்ஞான துறையில் பட்டத்தை பெற்றிருப்பின் குறியீட்டிலக்கம் 2ற்கு வட்டமிடல் வேண்டும். ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் பட்டங்களை பெற்றிருப்பின் தொடர்புடைய அனைத்து பிரிவுகளுக்கும் வட்டமிடல் வேண்டும். உதாரணமாக ஒரு நபர் விஞ்ஞானம், கணனியியல் போன்ற இரு பிரிவுகளிலும் பட்டத்தை பெற்றிருப்பின் அதற்கமைவாக குறியீட்டிலக்கம் 2 மற்றும் குறியீட்டிலக்கம் 9 ஆகிய இரண்டினையும் வட்டமிடல் வேண்டும்.